வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ம.இ.காவின் மூத்த மகளிர் தலைவிகளுக்கு கௌரவிப்பு டத்தோஸ்ரீ சரவணன் கலந்து கொண்டார். ஜோகூர் மாநில ம.இ.கா மகளிர் முன்னாள் கிளை மகளிர் தலைவிகள் செய்த அரும் பணியை முன்னிட்டு அவர்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு தேசிய ம.இ.காவின் துணைத் தலைவர் சொல்வேந்தர் சொல்லின் செல்வர் சொல்வித்தர் பைந்தமிழ் சுடர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் கௌரவித்துள்ளார்.
உங்களுக்கு தெரியுமா, நீங்க பண்ணது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்துருச்சு. உங்களுக்கு வந்துச்சோ இல்லையோ, but we are really fully motivated with activities. அதனால இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்துங்க. அதே நேரத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் அன்போடு கேட்டு, நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய மூவாயிரம் வருஷம் இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேண்டிய, you must always think out of the box. அரசியலுக்கு அப்பால் சிந்திக்கிற நாம ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் மகளிரை பார்த்திருப்போம். இந்த மூவாயிரமும் பழைய கால மகளிர் இல்லை. இவங்க படிக்காம இருக்கலாம், இவங்க கல்வி குறைவா இருக்கலாம், ஆனா இவங்க ஒவ்வொருத்தரும் வீட்டுல பிள்ளைகளை பட்டதாரிகள் நிபுணர்களா ஆக்கி இருக்கிறாங்க.
ஜோகூர் பாருவில் நடைபெற்றது. சுமார் ஐநூறு மகளிர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் தேசிய ம.இ.காவின் உதவித் தலைவர் டத்து அசோஜன், தேசிய ம.இ.காவின் மகளிர் அணி தலைவி சரஸ்வதி, மாநில மகளிர் அணி பொறுப்பாளர்கள், மாநில ம.இ.கா செயலாளர் குமரன் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.